ஹாய் ரேவதி சிஸ்டர், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தங்கள் வருகைக்கு மிக்க நன்றி. Happy wedding anniversary. God bless you. திருமண நாள் வாழ்த்துக்கள் ரேவதி சிஸ்டர். உங்கள் சேலை super. Hi Revathi sister, திருமண நாள் வாழ்த்துக்கள் ரேவதி சிஸ்டர். பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு பல கோடி ஆண்டு வளமுடன் வாழ SK மணி சேனல் மூலம் உங்கள் குடும்பத்தினருக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். டிரான்ஸ்லேஷன் ஆஃப் பண்ணுங்க. Why sister? Hi friends, அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க, லைவை கண்டினியூ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பண்ணியாச்சா? எனக்கே அது பண்ண தெரியாது. நான் எங்கேருந்து பண்ணேன்? அது பாட்டுக்கு இருக்கட்டும் சிஸ்டர். நீங்கள் உங்கள் பாட்டுக்கு பேசுங்க, அது அது பாட்டுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். ரேவதி சிஸ்டர், என்ன நியூ சாரி கட்டுனீங்களா? நியூ சுடியா என்ன? ஹாய் ஆண்டனி ப்ரோ, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தங்கள் வருகைக்கு மிக்க நன்றி ப்ரோ. We சரி சரி கம பத நிஷா. சரி கம பத நிஷா.
Revathi sister, hi Antony bro, வணக்கம். வணக்கம் மேடம். ரேவதி சிஸ்டர் உங்களுக்கு வணக்கம் சொல்லியிருக்காங்க பாருங்க நம்ம ஆண்டனி ப்ரோ. ஒரு பெண்ணின் கண்ணீர் வெற்றியின் தொடக்கம். நான் நல்ல சுகம், நீங்கள் சுகமா? நாங்கள் நல்லா இருக்கோம் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சியர்ஃபுல், ஹாய் சியர்ஃபுல், வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தங்கள் வருகைக்கு மிக்க நன்றி ப்ரோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைவை கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் நியூவாக இருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் போட்டாச்சு, thank you. Antony bro சாப்பிட்டாச்சா? இல்லை 9 மணிக்கு மேலே தானா? எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுகிறேன் நான். எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டாங்க நம்ம ஆண்டனி ப்ரோ. ஆண்டனி ப்ரோவுக்கு எல்லாரும் வணக்கம் சொல்லிடுங்க. இரண்டாவது like, thank you bro, thank you. Kanaka, ஒரு நிமிஷம் இந்த வீட்டை கொஞ்சம் திறந்து காட்டிருங்களேன். இந்த வீட்டை தான், வாங்க. ஆமாம், வாங்க வாங்க. ஹாய் அக்கா, எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? தங்கள் வருகைக்கு மிக்க நன்றிம்மா. கனிமா,
நைட்டு தானே வந்துருக்காங்கல்ல.
டீ காப்பி குடிச்சிங்களா? குடிச்சாச்சு, டீ காப்பி குடிச்சாச்சு. ஹாய் மகேஷ், இது யாரு? ஐயா, என்ன வார நேரமா?
இப்பதான் வேலை முடிஞ்சு துணியை மாத்தணும். வேற என்ன மாதிரி தான் ஓடி வரேன்.
ஹாய் ரேவதி சிஸ்டர், வணக்கம். காப்பி குடிச்சாச்சு. தினசரி 9 மணிக்கு தான் சாப்பிடுவேன். ஓகே, வணக்கம் வணக்கம். லைட்டை போடுங்க. தர தர. ஹாய் தேவராஜ், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தங்கள் வருகைக்கு மிக்க நன்றி. இரவு வணக்கங்கள். டீ காப்பி சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. ஆ, டீ குடிச்சாச்சு. டீ காஃபிலாம் குடிச்சாச்சு. நீங்கள் குடிச்சிங்களா ப்ரோ? ம், லைட்டு போடுமா. டீ காப்பிலாம் குடிச்சாச்சு.
ஆமாம், இங்கே ஒருத்தங்க வீடு பார்க்க வந்தாங்க, பக்கத்து வீடு. அதான் காட்டுறதுக்காக இங்கே வந்தேன். ஃபோன் சத்தம் போடலை. இந்த வீடு பார்க்குறதுக்காக வந்தாங்க, அதனால சரி வீட்டை கொஞ்சம் காட்டினேன். பக்கத்து வீடு பாருங்க, இந்த வீடு, இந்த வீடு,
மக்கள் கையெழுத்து விட்டுருந்தான். ஆமாம் மைனி, எங்கள் அண்ணன் ரொம்ப கஷ்டப்படுதான் பாவம் சின்னண்ணே.
இந்த வீடு, இந்த பாக்காங்களா வீடு, இந்த வீடு.
வீடெல்லாம் இங்கே தான் பிடிச்சிருக்கான் நம்ம. அவன்
வீடு பார்க்கறதுக்கு பகலில் வந்தால் வரணும், அவங்க வரல. இருட்டில் உட்காராதீங்க. அந்த பக்கத்தில் உள்ள வீடு தான், எங்கள் வீட்டை ஒட்டியே தான் இருக்கு. ஃபோன் சைலண்டில் போடுங்கள். நோ ப்ராப்ளம் சிஸ்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா பிஸ்னஸும் எனக்கு பண்ண தெரியும். ரியல் எஸ்டேட் பண்ண தெரியும், வாடகைக்கு வீடு பிடிச்சி கொடுக்க தெரியும், பொண்ணு பார்த்து மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்க தெரியும். எல்லா வேலையும் எனக்கு தெரியும். பாம்பு வரும் ரேவதி சிஸ்டர், பாம்பு வரும். ஓகே, ஒரு ஒரு கவிதை. இருள் நீங்கி ஒளி வந்தவுடன் திரியின் தியாகம் யாருக்கும் தெரிவதில்லை. இருள் நீங்கி ஒளி வந்தவுடன் திரியின் தியாகம் யாருக்கும் தெரிவதில்லை.
ஓகே, ஃபர்ஸ்ட் விடுகதை. ஆமாம், சூப்பர். கண்டிப்பா முதல் விடுகதை. ரேவதி சிஸ்டர் வந்து டெய்லி நீங்கள் டஃப்பாக கொஸ்டின் கேட்கீங்க, விடுகதை கேட்கீங்க, எனக்கு ஈஸியாக கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு ரேவதி சிஸ்டருடைய திருமண நாள். அனைவரும் ரேவதி சிஸ்டருக்கு வாழ்த்து சொல்லிருங்களேன். அவர்களுடைய குடும்பங்கள் நன்றாக இருப்பதற்கு நாம் அனைவரும் ஒரு வாழ்த்து சொல்லிடலாமே. பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு பல கோடி ஆண்டு வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறோம் சிஸ்டர். அன்றாடம் மலரும் அனைவரையும் கவரும், அது என்ன? அன்றாடம் கொஞ்சம் சம்பந்தம் இருக்கணுமா? சம்பந்தம். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் ரேவதி சிஸ்டர். வாழ்த்துக்கள் ரேவதி சிஸ்டர். நீங்க எந்த ஊர்? பிரசாத் அரசி வாங்க, எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா? எங்கள் வருகைக்கு மிக்க நன்றி. நாங்கள் திருநெல்வேலி மாவட்டம் சிஸ்டர். சூரியன் நீண்ட காலம் நீடூழி வாழ்க நீங்கள். பல்லாண்டு பல்லாயிரம் ஆண்டு பல கோடி ஆண்டு எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறோம். எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. அப்படியா சிஸ்டர்? நாங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர். திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர். அன்றாடம் மலரும் அனைவரையும் கவரும், அது என்ன? அன்றாடம் மலரும் அனைவரையும் கவரும், அது விடுகதை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல